இது ஆதனூர் அவுட்டர்லேருந்து ஆதனூர் ரோடு, அதை ஒட்டியே நம்ம பிஹெச்சி நியூ பில்டிங். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைஸ் மில்லு, இந்த side Perimapalayam road, Athanur school ஹ government higher secondary school அந்த சைடு இருக்குது. இதுதான் அந்த ரோடு. நம்ம பில்டிங் ஹாஸ்பிட்டலுக்கு இந்த சைடு ஃபுல்லாக எம்டியாக இருக்கிற இடம் எல்லாமே சேருன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் போர் போட்டிருக்காங்க, போர்லேருந்து தண்ணி மேலே வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் பஞ்சாயத்து தண்ணி பிடிச்சி இந்த தொட்டியில் நிரப்பி மேலே ஏற்றுற மாதிரி ஒரு வசதி இருக்குது. பட் பஞ்சாயத்து தண்ணி இன்னும் நம்மளுக்கு கனெக்ஷன் வரல. இந்த சைடு மதுராக்குடிக்காடு போகிற லைன்லேருந்து நமக்கு கொடுக்கணும். புது கட்டடம் வெளியில் இதுதான் வாசப்படி, இதான் மருந்து வாங்குகிற இடம் வெளியில் டோரு, மெயின் டோரு. வந்தால் அப்படின்னா இந்த சைடு ஒரு நாலு இருக்குது, இந்த சைடு ஒரு அஞ்சு ஓப்பனிங் இருக்குது, சின்ன சின்ன ரூமாக. இதில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா மருத்துவ அலுவலர் ரூமு, மொதல் ரூமு. இதுக்கு ஆப்போசிட்டில் மருந்தகம், ஃபார்மசி. டேப்லெட் உள்ளேருந்து வெளியில் கொடுப்பாங்க, இந்த டோர் வழியாக கொடுப்பாங்க வெளியில். மருந்தகம். அப்படியே வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா அடுத்த ரூம். இது வந்து அடிஷ்னல் மருத்துவ அலுவலர் ரூமு, இல்லைன்னா கம்ப்யூட்டர் ரூமாக யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டு டாக்டர் இருக்கிற இடத்துல இருந்தாங்க அப்படின்னா இது இன்னொரு டாக்டர் ரூமாக வச்சுக்கலாம். இன்னொரு டாக்டர் இல்லாத பட்சத்தில் இது கம்ப்யூட்டர் ரூமாக, அதாவது ரிப்போர்ட் போடுறது, ஒர்க்கு, இது மாதிரி விஷயத்த இந்த ரூமில் யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து டாய்லெட். இது வந்து ஸ்டாஃப் டாய்லெட்டு, வாஷ் பேஷன் ஒன்று இருக்குது. ரெண்டு டாய்லெட் இருக்குது, ஒன்று வெஸ்டர்ன் பக்கெட் இருக்குது, இன்னொரு டாய்லெட் இந்தியன் டாய்லெட். ஸ்டா ஒன்று ஸ்டாஃபுக்கோசரம் வச்சுக்க வேண்டியதான், இன்னொன்று பேஷண்ட்டு. பேஷண்ட்டுக்கு வெளியில் வந்து ஆண்கள் டாய்லெட், பெண்கள் டாய்லெட்டுன்னு தனியாக வெளியில் கட்டி கொடுக்கணும். அது நாங்கள் கேட்டிருக்கோம். இதுக்கு சரியாக ஆப்போசிட்டில் வந்து இந்த சைடு வந்து ஆய்வகம். ஆய்வகம் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. எல் ஷேப்பில் அங்கே லேபோட இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சுப்பாங்க.
வச்சுக்கிட்டு இங்கே ரிப்போர்ட்டு, சிஸ்டம், ஃப்ரிட்ஜு எல்லாம் வச்சுக்கிற மாதிரி நல்லா கிரானைட் கல்லில் போட்டிருக்காங்க. ஆய்வகம், இரத்த பரிசோதனை இடம் இதுதான். அது அது மருத்துவ அலுவலர், இது ஆய்வகம். இந்த சைடு ஃபார்மசி, மருந்து வெளியில் வாங்குறது. இன்னொரு டாக்டர் ரூமு இல்லைன்னா கம்ப்யூட்டர் ரூமு. இது வந்து டாய்லெட்டுன்னு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து இது லேபர் வார்டு. இதுக்கு அடுத்து இந்த சைடு ஒரு ரூம் இருக்குது, ரெண்டு மூணு ரூம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா injection room, injection room, dressing room and புகை பிடிக்கிறனால இந்த சைடு வந்து புகை பிடிச்சிக்கலாம். இது வந்து அந்த டைல்ஸ் போட்டிருக்காங்க. இன்ஜெக்ஷன் ரூமுங்கிறதுனால கொஞ்சம் மேலே வரைக்கும் டைல்ஸ் போட்டிருக்காங்க. மற்ற இடத்துல கீழே மட்டும்தான் இருக்கும். ஏழு அடி வரைக்கும் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இது இன்ஜெக்ஷன் ரூம். இன்ஜெக்ஷன் அதாவது ட்ரெஸ்ஸிங் அண்டு புகை பிடிக்கணும் அப்படின்னா அதை வச்சுக்கலாம் அந்த ரூமு. கரெக்டாக டாக்டர் ரூமு, ப்ளட் டெஸ்ட் கொடுக்கணுன்னா அது. அடுத்தது இன்ஜெக்ஷன் ரூம். இது வந்து பெண்களுக்கான கர்ப்பப்பை வாய் பரிசோதனை நிலையம், வயா ரூம்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற பெண்கள் வருஷத்துக்கு ஒரு முறை கர்ப்பப்பை வாய் பரிசோதனை செய்யணும் அப்படின்னா இந்த ரூமில் வந்து பண்ணிக்கலாம். ஒரு க்ளோஸ்டு ரூமு, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தனியாக ஒரு ரூமு. அதுக்கு பக்கத்து ரூம் வந்து ஃபார்மசி ஸ்டோர் ரூம். மருந்துகள் எல்லாம் இங்கே தான் அடுக்கி வச்சுருப்பாங்க. எல்லா மருந்தும் இதுலேருந்து தான் அங்கே வெளியில் எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. முதல்ல அந்த ரூமில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் வச்சுப்பாங்க. தீர தீர இந்த மெயின் ஸ்டோர்லேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுப்பாங்க. இது வந்து மெயின் ஸ்டோர் ஃபார்மசி. வேறு ஏதாவது அடிஷ்னலாக நியூட்ரிஷன் கிட்டு, வேறு ஏதாவது டேப்லெட்ஸ் பல்காக வருது அப்படின்னா அட்டைப்பட்டியில் இந்த இடத்த தான் வச்சுருப்பாங்க. இந்தாண்ட ஆர்ஓ இது மோட்ரு, அந்தாண்ட போர் போட்டிருக்காங்க. போரோட மோட்ரு ப்ளஸ் நம்ம மேலே டேங்க் இருக்குது. மோட்டரில் தண்ணி நிரப்பணும்னா அங்கே மோட்ரு இருக்குது. இங்கே ஒரு ஆர்ஓ சிஸ்டம் பிளான் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரம் ஆர்ஓ சிஸ்டம் வாங்கிடுவோம். அதான் முதல்ல எம்ஓ ரூமு, அடுத்தது ப்ளட் டெஸ்ட் ரூமு, அடுத்து இன்ஜெக்ஷன் ரூமு, அடுத்து வயா டெஸ்ட் ரூமு. இது வந்து பொதுமக்களுக்கு தேவையில்லை, மருந்து வாங்குகிற மருந்து அடுக்கி அடுக்கி வைக்கிற ரூம், ஸ்டோர் ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா லேப் ரூம்னு சொல்லியிருந்தோம். முதல்ல மருந்து வெளியில் வாங்குகிற அந்த ரூமு மருந்தகம். அடுத்தது வந்து இன்னொரு டாக்டர் ரூமு இல்லைன்னா கம்ப்யூட்டர் ரூம்னு. அடுத்து டாய்லெட் சொல்லியிருந்தோம். இப்போ லேபர் வார்டு, லேபர் ரூம். இது வந்து வார்டாகவும் யூஸ் பண்ணிப்பாங்க லேபர். இது வந்து ஆண்கள் வார்டு, பெண்கள் வார்டு. குளுக்கோஸ் எதாவது போடணும் அப்படின்னா இங்கே வச்சு போட்டுக்குவாங்க. ப்ளஸ் இங்கே ஒரு டாய்லெட் இருக்குது, வார்டுக்குன்னு ஒரு டாய்லெட் இருக்குது.
இது எல்லோரும் யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். வார்டில் வரக்கூடிய பேஷண்ட்ஸ், டெலிவரிக்காக வரவங்க, இல்லை உள் குளுக்கோஸ் எதாவது ஏற்றுறவங்க, இவங்களாம் இந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து labour delivery room. Delivery room வந்து உள்ளே டெலிவரி மட்டும்தான் நடக்கும். டெலிவரி போர்டு இன்னும் வைக்கல. இதான் அந்த ரூம். வாஷ் பண்ணுறது. உள்ளாரே ஒரு டாய்லெட் இருக்குது. அங்கே பெரிய பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் வைக்கணும். குழந்த இன்குபேட்டர் ரூமு, வெயிட் பார்க்குறது, லைட்டு, இந்த மாதிரி நிறைய இது வைப்பாங்க இந்த இந்த ரூமில். அவ்வளோதான் மோஸ்ட்லி. உள்ளார வந்தோம் அப்படின்னா அவ்வளோதான் மோஸ்ட்லி எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இந்த என்ட்ரன்ஸ் பக்கத்தில் இந்த சைடு பார்த்துங்க, இந்த நாய் இருக்கிற இடத்துல தான் உள்ளேருந்து மருந்து வெளியில் டாக்டர் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்து இங்கே டேப்லெட் இன்னும் வாங்கிட்டு இப்படியே இறங்கி போய்க்கலாம். இந்த சைடு வந்தீங்கன்னா ஹேண்டிகேப்டுக்குன்னு ஒரு டாய்லெட் இருக்குது. அது பக்கத்துலேயே வாஷ் பேஷன் இருக்குது. பொதுமக்கள் எதாவது வாஷ் பேஷன் யூஸ் பண்ணணுன்னா இதை பண்ணிக்கலாம். நாய்கிடின்னு வந்தாங்கன்னா வெளியில் ஒரு டேப் போட்டு வைக்கணும். அந்த சைடு பிளான் பண்ணியிருக்கோம் டேப் இன்னொன்று. இல்லைன்னா இந்த சைடு எங்கேயாவது பிளான் பண்ணணும். இந்த டேப்லேயே காலை கழுவக்கூடாது. இது வந்து ஜஸ்ட்டு ஏதாவது வாட்ரு தேவைன்னா பிடிச்சிக்கிறதுக்கோசரம் இங்கே ஒரு பைப் வச்சுருக்காங்க. மற்றபடி இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கீழே தண்ணி ஸ்பில் ஆகும். அதனால் இது வந்து யூஸ் பண்ணுறதில்ல. வாஷ் பேஷன் அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் ஒரு டாக் பைட்டுன்னு வந்தால் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் காலை கழுவணும். அதுக்கோசரம் ஒரு பைப்பு வெளியில் பிளான் பண்ணியிருக்கோம். முடித்தா தான் தெரியும். மற்றபடி இந்த முன்னாடி வந்து ஷெட்டு கேட்டிருக்கோம். ஷெட்டு போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து மீட்டரா பத்து மீட்டருக்கு கேட்டிருக்கோம். வச்சு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஷெட்டுக்குள்ளே ஓபி கவுண்டர், அப்புறம் waste room, biomedical waste room இந்த சைடு பிளான் பண்ணியிருக்கோம். வெளியிலே வந்து டோக்கன் போடுறதுக்குன்னு ஓபி கவுண்டர், இது மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டிருக்கோம். ப்ளஸ் எதாவது.